கச்சியப்ப முனிவர் சொல்லு. கச்சியப்ப முனிவர் சொல்லு.
அழகா சொன்னே, அக்காள் கூட சொல்ல தெரியாத.
கச்சியப்பர் முனிவர் முனிவர்.
ஃபாரின்ல இருந்து வந்து தமிழ் பேசுற மாதிரி இருக்குது.
மணி மணி மணி.
ஸ்ரீவல்லிகாந்த ஸ்மரணம். நம பார்வதி பதையே.
ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம், ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம், நம பார்வதி பதையே. சிக்ஷபேசா நம பார்வதி பதையே. சிக்ஷபேசா சிக்ஷபேசா. ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம், ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம், ஹர ரம பார்வதி பதையே. ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ கோமதி அம்பிகை சமேத இந்த ஸ்ரீ சங்கலிங்க பெருமானுடைய பொற்பாத மலர்களை நாம் அனைவரும் மனமொழி மெய்களாலே பணிந்து நமஸ்கரித்துக் கொள்வோமாக. சுபகிருபையாலே நமது ஆச்சாரியமூர்த்தியாக திகழ்கின்ற ஸ்ரீ கச்சியப்ப முனிவருடைய குருபூஜா தினமாக இன்றைய தினத்திலே நாம் அவருடைய அருமையான வழிபாட்டினை பெற்று அதன் பின்னர் அளவில்லாத அவர் புகழிலே சில நிமிடங்கள் சிந்திக்க இங்கே தலைப்படுகிறோம். ஸ்ரீ கச்சியப்ப முனிவர் இந்த சித்திரை மாதத்திலே புனர்பூச நட்சத்திரத்திலே பரமேஸ்வருடைய பாத மலர்களை ஒன்றர கலந்தார். இந்த சித்திரை புனர்பூசம் சைவ மக்களுக்கு ஒரு இன்றியமையாத முக்கியமான நாளாகும். என்றால் சைவ உலகிற்கு கச்சியப்ப முனிவர் செய்த உபகாரம் ஒன்றல்ல இரண்டல்ல. அந்த பெருந்தகையாருடைய அருள் வாழ்க்கையை நீண்ட நேரம் நாம் சிந்திக்க இங்கே தயாராக இல்லை. நாம் மதிய உணவு அருந்துவதற்காக நம்மை அழைப்பதற்காக நம்முடைய திருமந்திர வழிபாட்டு மன்ற தலைவர் அவர்கள் ஜெகநாதராஜ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் எல்லாரும் விரைந்து அங்கே செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே ஒரு 1-2 நிமிடங்கள் கச்சியப்ப முனிவருடைய பெருமையை நாம் இங்கே சிந்திக்க முற்படுகிறோம். நமது சைவ மக்களுக்கெல்லாம் சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய சட்ட நூல்கள்ல சிவஞான போதம் 12 சூத்திரத்தினால சைவ சமயத்தினுடைய சிறப்பை எல்லாம் எடுத்துரைக்கின்ற சிவஞான போத நூல் இருக்கிறதே, அந்த நூலை அருள் செய்தவர் மெய்கண்ட சுவாமிகள். அந்த நூலுடைய 12 சூத்திரங்களுடைய பொருளை நம்போன்றார் எளிதில் அறிய முடியாது. மிக குருநாதர் மூலமாக கேட்டு தெரிய வேண்டிய நுட்பமான விஷயங்களால் தன்னகத்தே கொண்டது சிவஞான போதம் என்ற நூலாகும். அந்த நூலுடைய பெருமை அருமையெல்லாம் அறிந்து கொள்வதற்காக இந்த பூ உலகத்திலே திக்கலாம் உலகம் திருநெல்வேலி மாவட்டத்துல விக்ரமசிங்கபுரம் என்ற அற்புத கஷேத்திரத்திலே திரு அவதாரம் செய்தவர்கள் தான் ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள். இந்த இரண்டு படங்களிலே இடது பக்கம் காண்கின்ற சிவஞான சுவாமிகள் நமக்கு ஏறத்தாழ 250 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்திலே திருவதாரம் செய்தார். அவர்கள் தான் சிவஞான போத நூலுக்கு ஒரு பெரிய உரை எழுதினார்கள். அந்த உரைக்கு வடமொழியில திராவிட மகாபாஷ்யம் என்று சொல்லுவோம். பாஷ்யம் என்றால் உரை, மகாபாஷ்யம் என்றால் பேருரை. பேருரை என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பெரிய உரையை 12 சூத்திரங்களை தன்னகத்தை கொண்ட சிவஞான போதத்திற்கு ஒரு அரிய தீபமாக, ஞான தீபமாக ஏற்றி வைத்தவர் சிவஞான சுவாமி. அவர் அவதாரம் செய்த புண்ணிய பூமி விக்ரமசிங்கபுரம். நாளை மறுநாள் அவருடைய குருபூஜை இருக்கிறது, சித்திரை ஆயிலே. அங்கே அவர் அவதாரம் செய்த அந்த திருக்கோயிலுக்கு நாங்கள் அங்கே செல்ல இருக்கிறோம். தொட்டிக்கரையிலே மாதவ சிவஞான சுவாமிகள் பல மாதங்கள் அங்கே தங்கியிருந்து அங்கே சர்வேஸ்வர பெருமான் மீது அத்தியந்த ஈடுபாடு கொண்டு 100 அழியாத மாலைகளால் அப்பெருமானை வழிபாடு செய்திருக்கிறார். அது தொட்டிக்கலை கலசை பதிற்று பத்தந்தாதி என்று அழைக்கப்படும். அந்த அதே இடத்திலே தானே நம்முடைய சிவஞான சுவாமிகள் ஸ்ரீ செங்கலடி விநாயகர் பெருமான் மீது அருமையான பிள்ளைத்தமிழ் இலக்கியம், செங்கலடி விநாயகர் பிள்ளைத்தமிழ் என்ற அற்புத இலக்கியத்தை அருளி செய்தவர் மாதவ சிவஞான சுவாமி. அவருடைய 12 மாணவர்கள்ல தலையாய மாணவர் தான் கச்சியப்ப முனிவர். ஏன்னா சைவ உலகத்துல 2 கச்சியப்பன்னு நாம 2 பெருந்தகையார். ஒன்று இவர் கச்சியப்ப முனிவர், அது 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் மற்றொரு பெருந்தகையார் அவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். அவர் கந்தபுராணம் என்ற நூலை அருளி செய்தார். காஞ்சிமா நகர்ல குமரக்கோட்டம் என்று சொல்லும் முருகப்பெருமானுடைய அந்த அற்புத கஷேத்திரத்திலே வழிபாடு செய்த சிவாச்சாரிய பெருமான் கச்சியப்ப சிவாச்சாரியார். அவர் அருளி செய்தது கந்தபுராணம். 10,345 பாடல்களால நம்முடைய சைவ சமய சார்புகளை எல்லாம் உள்ளங்கை நெல்லிக்கனி போல எடுத்துரைத்த உத்தமர் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமி. இவர் திருநாமம் கச்சியப்ப முனிவர். என்னை குழப்பக்கூடாது. ரெண்டு காஞ்சி மாணவர், கட்சி என்பது காஞ்சி. அப்ப காஞ்சியில் உள்ள பெருமானுடைய பேர் அந்த ரெண்டு பேருக்கும். அவர் சிவாச்சாரியார், இவர் முனிவர். இந்த கச்சியப்பனுடைய காலம் சமீப காலம், சிவஞான சுவாமியுடைய காலம், அதை 300 ஆண்டுகளுக்குள்ளதான். ஆனால் அவர் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளவர். சேக்கிழார் பெருமானை அடுத்து வருகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். பெரிய புராணத்தை எழுத வேண்டும் என்று கச்சியப்ப சுவாமிக்கு ஆசை. அதை சேக்கிழார் பெருமானை எடுத்துக்கொண்ட காரணத்தினால கந்த புராணத்தை எழுதுகிறார்.
அப்படிப்பட்ட கச்சியப்ப முனிவர் சைவ உலகிலே அடையாளம் காட்டப்படுகிற போது கவிராட்சசர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழ் கவிக்கெல்லாம் ராட்சசர் என்று. மிக எளிதாக பாடல்கள் எல்லாம் அப்படியே கைவந்த கலை போல மனப்பாடம் செய்து ஒப்பிப்பது போல வருமா பாட்டு. அவர் மிக கடினமான பாடலை பாடுவார், அதே சமயத்துல எளிமையான பாடலை பாடுவார். எனவே கவி அவர் கையிலே நடமாடும். ஆகவேதான் அவரை கவிராட்சசர் என்று திருவாவடுதுறை ஆதீனம் அவரை புகழ்கிறது. அந்த கவிராட்சசர் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமியுடைய 12 மாணவர்கள் தலையாய மாணவர். இன்னொரு மாணவர் பேரு உங்களுக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன். இன்னொரு மாணவர் பேர் சொல்லி 12 மாணவர்கள். இன்னொரு மதுரகவி சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம்.
அந்த அடைமொழி மதுரகவி சுப்பிரமணியம் எத்தனை இருக்காங்க, அதுல மதுரகவி சுப்பிரமணியம் அவர் வாழ்ந்த இடம் தொட்டிக்கிற அந்த இடத்தை தான் இப்ப இடிச்சு புதுசா கட்ட போறோம். அந்த மதுரகவி 12 மாணவர்கள் இன்னொருவர். ஆனா நம்பர் 1 கட்சி. சரி, இப்ப இவருடைய வாழ்வு, இவருடைய அவதாரம் இந்த சைவ உலகில அவர் செய்த தொண்டெல்லாம் எங்க நடந்தது என்று பார்க்கும்போது, அவர் அவதாரம் செய்த புண்ணிய சேத்திரம் திருத்தணி. முருகப்பெருமானுடைய சேத்திரமாக திருத்தணி இருக்கிறதே. திருத்தணியில தேசிகர் மரபுல அபிஷிக்தர் என்று சொல்லக்கூடிய தேசிகர் மரபுல அவதாரம் செய்தார் நாயன் நம்முடைய முனிவர் பெருமான் திருத்தணியில. அங்கே அவதாரம் செய்து அவருடைய அப்பாவுக்கு குருவாக இருந்தவர் கந்தப்பையர் என்று சொல்லி ஒரு பெரிய தமிழ் பேரறிஞர். தமிழ் வரலாற்றில கந்தப்பையருக்கு தனி இடம் உண்டு. ரொம்ப அற்புதமான இலக்கண நூலை அருள் அவர் தான் இவ அப்பாவுக்கு ஆசிரியர் கந்தப்பையர். அவருடைய அந்த சைவ பாரம்பரியத்திலே திளைத்த முனிவர் பெருமான் கச்சியப்ப முனிவர் பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு பல ஸ்தலங்களை தரிசிப்பதற்காக தென்பகுதி நோக்கி வரார். திருத்தணி வடக்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். திருப்பதிக்கு போனா திருத்தணி தாண்டி தான் போகணும். முருகனை கும்பிட்டு தான் அந்த முருகன் போகணும். அப்படிப்பட்ட அற்புதமான கஷேத்திரத்தில் அவதாரம் செய்தவர் தென்பகுதியிலுள்ள சிவாலயங்களை எல்லாம் தரிசிக்க வேண்டும் என்பதற்காக அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார். வருகிற போது சிதம்பரம் முதலிய ஸ்தலங்களெல்லாம் தரிசித்தார். அதன் பின்னர் அவர் உள்ளத்தை கவர்ந்தது திருவாவடுதுறை. ஞான பூமியாக இருக்கின்ற திருவாவடுதுறை ஆண்டுக்கு ஒரு திருமந்திரமாக 3000 திருமந்திரங்களை அருள் செய்த திருமூல நாயனார் திவ்யமாக கோயில் கொண்டிருக்கின்ற சேத்திரம் அந்த அற்புத சேத்திரம் திருவாவடுதுறை. இங்கே அருமையான 14ஆம் நூற்றாண்டுல நம்முடைய நமசிவாய தேசிகர் என்று சொல்லக்கூடிய பெருந்தகையார் திருவாவடுதுறை ஆதீனத்தை ஸ்தாபனம் செய்த ஒரு அற்புத இடம் அந்த இடம். 9ஆம் திருமுறைக்கு திருவிசைப்பா அருளி செய்த திருமாளிகை தேவர் கோயில் கொண்டிருக்கிற இடம் அந்த இடம். கோமுக்தீஸ்வரர் என்ற திருநாமத்தோட சுவாமி மாசிலாமணீஸ்வரன் திருநாமம், மற்றொரு திருநாமம் மாசிலாமணீஸ்வரன் சொன்ன உங்களுக்கு மனசுலாம் எவ்வளவு மகிழ்ச்சி அடையுது. அந்த வடதிருமலை வாய்ப்பு அதே திருநாமத்தோடு நம்முடைய திருவாவடுதுறை சுவாமி பேரு இந்த அற்புதமான கோமுக்தீஸ்வரர் மாசிலாமணீஸ்வரர், ஒப்பிடாமலே என்னை அம்மை பேர். அந்த திருவாவடுதுறைக்கு தானே நம்ம ராஜேஸ்வரி மகளுக்கு வேலை கிடைச்சு, குருமா சனியாந்திர அருளால் அங்க வேலை கிடைச்சு, பக்கத்து திருவிடை மருதுல வேற. அந்த திருவாவடுதுறை அப்படி ஒரு அற்புதமான இடம், ஞான பூமி.
அந்த ஸ்தலத்திலே தானே நமசிவாயமூர்த்திகள் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்தாபிச்சு சைவ சமய மக்களுக்கெல்லாம் சிவதீட்சை முதலிய கிரியாபாகங்களை உதவி செய்து நல்ல சாஸ்திரங்களை எல்லாம் உபதேசம் பண்ணி சிஷ்ய கொடிகளை எல்லாம் ஆதரித்த காலம் அன்று 14ஆம் நூற்றாண்டு. அந்த திருமணத்துக்கு வருகிறார் நம்முடைய சுவாமிகள். சமீபத்தில் ஸ்தாபனம் 14ஆம் நூற்றாண்டு, ஏறத்தாழ 700-800 வருஷத்துக்கு முன்னால். ஆனால் கச்சியப்ப முனிவர் 250 ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கு வருகிறார். திருவாவடுதுறையை கண்டவுடனே சந்தோஷம். அப்பொழுது அருளாட்சி செய்து 12ஆம் குருமா சன்னிதானம். இப்பொழுது இருக்கிறவர்கள் 23வது குருமா சன்னிதானம். கைலாய பரம்பரை, கைலாயத்திலிருந்து ஒரு பரம்பரை பரம்பரையா அந்த குருமரபு. எப்படி தன் தாத்தா அப்பா மகன் என்று ஒரு வீடுகள் நம்ம பரம்பரை வருதோ, நம்ம தாத்தா பேரோட நமக்கு தெரியும், தாத்தா பேரோட பலவர் தெரியாது. அந்த தாத்தாவுக்கு அப்பா பேர் யாருன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம நிலைமை அப்படி இருக்கு. உங்க அப்பா பேர் என்ன? கொஞ்சம் எப்படி யோசனை பண்ணி நம்ம காலம் அப்படி ஆயிடுச்சு, அப்பா பேரே சொல்றதுக்கு. அதனால நம்முடைய தந்தைக்கு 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 அவர்கள் மரபு நமக்கு தெரியல. ஆனால் சைவ மரபு தெளிவா இருக்கு. நம்ம சைவ ஞான கருவூலத்தை கைலாயத்திலிருந்து நந்திகேஸ்வர பெருமான் அருளால இந்த பூலோகத்துக்கு கொண்ட ஒரு மரபுல முதல் குருநாதர் நமசிவாயமூர்த்தி. அப்படியே அந்த மரபுல 1 2 3 4ன்னு 23வது குருவாசனை போயிருக்கிறார். 10வது குருமா சன்னிதானம் சில ஸ்ரீ வீரப்பதேசிய பரமாச்சாரிய சுவாமிகள் சங்கரன்கோயில மேலரஜ வீதியில ஞான சமாதி போயிருக்கிறார் நம்ம ஊர்ல. 10வது குருவாசனம். இப்பொழுது அருளாட்சி செய்வர் 23வது குருவாசனம் சில ஸ்ரீ சிவபிரகாச தேசிகர். இப்போ கச்சியப்ப முனிவர் வருகிற காலத்துல அங்கே ஞானபீடத்துல அலங்காரம் செய்த உத்தமர் யாருன்னு கேட்டா சில ஸ்ரீ திருச்சிற்றம்பல தேசிக பரமாச்சாரிய 12வது சனியா 10 12வது சன்னிதான காலத்துலதான் கச்சியப்ப முனிவர் திருவாவடுதுறை வந்து அடைகிறார். அவ்வாறு அடைந்த உடனே சுவாமிகள் நேர சன்னிதான பாதத்தில் பாத மலர்கள் வந்து அப்படியே அழுகிறார். அப்படி பார்க்கிறார். ஒரு மீன் தன் முட்டைகளை பார்த்த உடனே அந்த முட்டை எப்படி புரியுதோ அது போல அவர் கண் திருக்கண் பார்வை பட்ட உடனே கச்சியப்ப முனிவர் பிரகாசமாயினார். உடனே பக்கத்துல இளைய சன்னிதானமாக இருக்கிற சில சில அம்பலவான தேசிகர் அழைக்கிறார். இவர் சிவதிசையெல்லாம் அவர் செய்து வை என்று சன்னிதானம் இளைய சன்னிதானத்துக்கு உத்தரவிடுகிறார். அவர் பேரெல்லாம் இந்த முதல்ல கூட மறந்துடலாம், நீங்க கஷ்டம் இல்லை. அடுத்த தடவை குருபூஜை வரும்போது திரும்ப சொல்றேன், கவலைப்படாது. மனதில் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. ஒவ்வொரு பேரா புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்காங்களே, இங்க லாக்கர் சிஸ்டம் பிளாக் ஆயிருக்க, மத்தியானம் சாப்பிட்டாலும் ஓப்பன் ஆகும், ஏன்னா இந்த சிக்கல் மாட்டி கிடக்கிறோம். அதனால திருச்சிற்றம்பல தேசிய பரமாச்சாருடைய இளைய சன்னிதானம் அம்பலவான தேசிய பரமாச்சார் அவர் தான் இவருக்கு தீட்சா குரு. அருமையான எல்லா சிவதீட்சையெல்லாம் அவருக்கு செய்து வச்சு மந்திர கஷாயம், அந்த துறவு ஆடை, துறவு ஆடையும் கச்சியப்ப முனிவர் கொடுக்கிறார். முழு துறவி கச்சியப்ப முனிவர், மறந்துடாதீங்க. உலகத்துல அப்படி ஒரு துறவியை நாம் பார்க்க முடியாது. அவருடைய குருநாதர் சிவஞான சுவாமி எப்படியோ அதே போல துறவு வாழ்க்கை வாழ்றது கஷ்டம். அந்த வாழ்க்கையை விரும்பி ஏற்றுக்கொண்டார் நம்முடைய கச்சியப்ப முனிவர் பெருமான்.
அவருக்கு அந்த உபதேசம் நிகழ்கிறது. சிவஞான சுவாமி வீற்றிருக்கிறார். அவர் பாதத்தை வணங்கினார். தன் வித்யா குருவாக அவர் ஏற்றுக்கொண்டு இலக்கணம், இலக்கியம், சித்தாந்த சாஸ்திரம், பண்டார சாஸ்திரம் எல்லா நூல்களையும் அவற்றை உபதேசம் இவர் கேட்கிறார். உபதேசம் கேட்கிற முறவே வேற. புத்தகத்தை வச்சு படிக்கிற பாடசாலை இல்லை. அந்த குருநாதர் திருவடியை வணங்கி நிற்பார்கள். அப்படியே மழை போல வரும் உபதேசம். அப்படியே கேட்கிறாங்க. பேனா பென்சில் நோட்லாம் கிடையாது. அப்படியே செவியால கேட்பாங்க. மறுநாள் அதை அப்படியே ஒப்பிச்சிடும். அதுக்கு அந்த காலம் அப்படி இருந்தது. இப்ப அதெல்லாம் நமக்கு முடியாதுன்னு சொல்லி கம்ப்யூட்டர்னு ஒரு பாடாவதி படத்தை வச்சுக்கிடுது. அதுதான் அவ்வளவு ஒப்பிக்கி. நமக்கு ஒண்ணுமே தெரியல. இன்னைக்கு என்ன வியாபாரம் இருக்கு அதுவும் நமக்கு தெரியாது. ஒரு பட்டம் போட்டு அது 17,37,446 ரூபாய் வந்திருக்கா, அவ்வளவுதான். இப்படிதான் இந்த கம்ப்யூட்டர் வந்து நம்ம பிரெயின் எல்லாம் ஒண்ணுமில்ல வாங்கிட்டு. இப்ப நமக்கு மூளையே கிடையாது. நம்ம மூளை எதுங்க அந்த கம்ப்யூட்டர் தான் மூளை எல்லாமே அப்படி ஆயிடுச்சு. அன்றே அவர்கள் அப்படியே உபதேசம் கேட்டு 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 மகிழ்ந்தார். அந்த முனிவர் பெருமான் தமிழகத்துல சைவ மக்களுக்கு செய்த உபகாரம் நிறைய. கச்சியப்ப முனிவர் பெருமான் நமக்காக செய்த எண்ணற்ற நூல்கள். அவர்கள் ஒவ்வொரு ஸ்தலமா வருகிற சமயத்துல திருவானைக்கா என்ற கஷேத்திரத்துக்கு அப்புஸ்தலம் திருச்சிராப்பள்ளி பக்கத்துல ஜம்புகேஸ்வரர் கோச்செங்கட் சோழ நாயனார் சிறந்து வடிவத்தில் பூஜை செய்தார். அந்த நாயனாருடைய அற்புத கஷேத்திரம் திருவானைக்கா. அங்கே திருவானைக்கா புராணம் என்று நூல் அபிஷேகம். திருவானைக்கா சுவாமியை பாட்டு ஒரு அழகான நூல் திருவானைக்கா புராணம். அதனை அடுத்து லால்குடி பக்கத்துல பூவாளூர்னு ஒரு கஷேத்திரம், திருச்சி பக்கத்துல பூவாளூர். அந்த பூவாளூர்ல பூவாளூர் புராணம்னு ஒரு நூல். அதுக்கெல்லாம் நாள் கிடையாது. ஒரு 2 நாள் ஒரு புராணம், ஆயிரக்கணக்கான பாடல். சிஷ்யர் உட்கார்ந்து எட்டு எழுதுவாங்க, அவ்வளவுதான். புராணம் அப்படியே மட்ட மட்ட மட்டன்னு சொல்லும். திருவானைக்கா புராணம் படிக்க எளிமையா இருக்கும். பூவாளூர் புராணமும் படிக்க எளிமையா இருக்கும். அதற்கப்புறம் பேரூர் என்று சொல்லி கோயம்புத்தூர்ல பேரூர் என்று மேலை சிதம்பரம்னு பேரு. கோயம்புத்தூர் போனா கட்டாயம் நீங்களாம் அந்த கோயிலுக்கு போகணும். மேலை சிதம்பரம், சிதம்பரம் கீழே சிதம்பரம், இது மேலை சிதம்பரம், மேற்கு திசையில் இருக்கிற சிதம்பரம். அந்த மேலை சிதம்பரத்தில் இருக்கிற அரசம்பரமான சுவாமி மீது ஒரு அருமையான பிரபந்தம் பாடுறார். ஏன் பாடுறாருன்னா, அந்த ஊர் மக்களெல்லாம் வந்து சுவாமிகள் பாதத்தில் வணங்கி, சுவாமி பல மாதமா மழையே இல்லை சாமி, எல்லாம் வறண்டு போய் கிடக்குது, நீங்க தான் மழை பெய்ததற்கு பாடணும்னு அரசம்பரமான மீது ஒரு அருமையான பதிகம் பாடினார். மழை போட்டு நொறுக்கிடுச்சு. தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்கின்ற உத்தமர் கச்சியப்ப. மழை போட்டு நொறுக்கிடுச்சு. இவருடைய தந்தையாருக்கு குருவா கந்தப்பையருக்கு தீராத வைத்தவரி, மருந்தெல்லாம் சாப்பிட முடியல. உடனே தன் மகனாகி கச்சியப்பனோட அப்பா அழைச்சு, நம்ம குருநாதருக்கு வைத்தவழியா இருக்குப்பா, நீ ஏதாவது அனுகிரகம் பண்ணுப்பா. மகன் கேட்கிற உடனே அவனை தணிகை முருகப்பெருமான் மீது தணிகை ஆற்றுப்படைன்னு ஒரு நூல் அறிவிச்சார். அது பக்கத்துல இருந்து கந்தப்பையர் கேட்கிறார், உபை பூசரர் இருக்கிறதுரியா பயிற்சி வைத்தவர் ஏன்னா நடந்து செய்தி இந்த நூல்கள் இருக்குது. நானா நேரப்போக்கு சொல்ல நினைக்காதீங்க, இவருக்கு சாப்பாடு வரல அதான் லேட்டா பண்றாரு, சாப்பாடு வந்துருச்சு. இப்படி வைத்தவரை தீர்க்கிறது, மழையை பெய்விக்கிறது, அந்த மாதிரி நூல்களை அருளி செய்தவர் இந்த மகான் நம்முடைய கட்சி முனிவர் பெருமான். அனைத்திற்கு மேலாக நாம் இப்ப வைத்திருக்கிற விநாயகர் puraanam, இந்த நூலை நமக்கு அருளி செய்த பெருந்தை 6225 பாடல், மொத்த பாடல் எண்ணிக்கை 6225 பாடல், 2 காண்டம், உபாசனா காண்டம், லீலா காண்டம் என்ற 2 நூல்கள், மொத்த பாடல் எண்ணிக்கை 6225 திருப்பாடல். இப்படி ஒரு நூலை நமக்கு அருளி செய்தார். அங்கே திருவானைக்கா புராணம், பூவாளூர் புராணம், பேரூர் புராணம், விநாயகர் புராணம். சிஷ்யர்கள்லாம் சொன்னாங்க, நீங்க அவதாரம் பண்ண திருத்தணி, திருத்தணி முருகன் மீது ஒரு காப்பியை செய்ய வேண்டாமா? அப்பொழுது எழுந்ததான் தணிகை புராணம். தணிகை புராணம் உயர்ந்த சைவ புலவர்கள் கூட அது பக்கத்துல போக முடியாது. அவ்வளவு கடினமான சொற்கள் நூல் இனிமையா இருக்கும். ஆனா படித்து பொருள் சாதாரண புலவர்கள் எம்ஏ படிச்சவங்கன்னா டாக்டரேட் வாங்க தமிழ்ல வாங்கினவங்க கூட அந்த பொருள் சொல்ல முடியாது. அதனால உயர்ந்த ஸ்டைல்ல தனிய புராணம், மிக எளிமையான நடையில திருவானைக்கா புராணம், இந்த மாதிரி இரண்டையும் அருளி செய்த காரணம் அவர் கவிராட்சசர்னு பேர். அந்த கவிகள் அவர் கையில அப்படியே பந்தாடுது. அது தணிகை புராணம் அற்புதமான 1961 திருவாவடுதுறை ஆதீனத்துல தணிகை புராணத்தை மடிய பதிப்பா போட்டார். இதோ அந்த கீழே இருக்கிறது பேரூர் புராணம், மேல இருக்கிறது விநாயகர் புராணம். மேல அப்படியே கந்தலா இருக்கு பாருங்க, அது விநாயகர் புராணம். அதுக்கப்புறம் அதை பார்த்துதான் இதை பிரிண்ட் பண்ணேன். 7 வருஷத்துக்கு 2007 இதை பிரதி பண்ணேன். அந்த புஸ்தகம் கிடைக்காத புஸ்தகம், விநாயகர் புராணம் கிடைக்கவே இல்லை. பல வருஷத்துக்கு முன்னால சென்னையில மூர் மார்க்கெட்ல ஒரு பழைய புஸ்தக்கடை இருந்துச்சு. அது 25 ரூபான்னு. அப்பொழுது 30 வருஷமா 25 ரூபாங்கிறது இப்ப 25,000 ரூபாய்க்கு சமம். அப்ப எங்க சம்பளம்னா வெறும் 90 ரூபா தான். அப்ப 25 ரூபான்னு உடனே எங்க அண்ணன் அவருக்கு தான் போய் வாங்கிட்டு சொன்னேன். 25 ரூபா வேண்டான்ட்டு, இது நம்மளால முடியாது. அது அந்த கடையில அது இருந்தது மூர் மார்க்கெட்ல. மறு வருஷம் திரும்ப அவன் போனான், நீ போய் பாரு புஸ்தகம் இருக்கான்னு பாரு. திரும்ப அதே கடையில இருக்கு. எவ்வளவு ரூபா? அவன் ஞாபகமா 25. இந்த ஆளையும் பார்த்துட்டா புஸ்தத்தையும் பார்த்துட்டா அதே 25, கொஞ்சம் குறையும் நினைச்சேன். அப்பொழுது அந்த 25 ரூபா புஸ்தத்தை வாங்கிதான் இத
கூட சொல்லாம குறையும்.
கூட சொல்லாம அதே விலையை சொல்றேன்.
அது சொல்லிட்டான். என்ன, ஏன்னா அது போக மாட்டாங்க இந்த புஸ்தகம், வேற யாரும் கேட்க மாட்டாங்க.
அது முன்னுக்கே வரணும்.
அது நமக்காக தான் வச்சிருக்காரு சாமி.
அப்படியே கிடங்கே இருக்கும்.
அதை வாங்கி நான் கிட்டத்தட்ட 3 தடவை விநாயகபுராண சொற்பொழிவு பல இடங்களை பண்ணிட்டேன். இப்படி கந்தலா இருக்கு, என்ன செய்யணும் கவலைப்பட்டுதான் அன்பர்கள்ட்ட எல்லாம் வசூல் பண்ணி 5000 5000 வசூல் பண்ணி 5000 10,000 குறைஞ்சு யாரும் கிடையாது. நம்முடைய திருக்கூட்டம் பூரா கொடுத்தாங்க. 3 லட்சம் ரூபாய் கிடைச்சது. அதை வைத்து நான் பிரிண்டட் மணி மூலமாக ஒரு அற்புதமான இலக்கியம். அந்த நூலை 2 பாகமும் உயர்ந்த தாள்ல அருமையான காலிக்கோ பைன்ல வெறும் 50 50 ரூபா 100 ரூபா தான் இந்த 2 புத்தகம் சேர்ந்து உலகமே அதிசயப்படுது. இப்படி குறைஞ்ச நிலை யாரு கொடுப்பான்னு அதை அடிச்சு 2 நூல்களையும் திருவாவடுதுறையில முதல் பாகத்தை வெளியீட்டு விழா பண்ணோம். திருவாவடுதுறை ஆயிரத்துல போய் சன்னிதானம் திருக்கரத்தினால ஏறத்தாழ 3 பஸ்ல 180 பேரை அழைச்சிட்டு போய் பஸ்ஸுக்கு அவங்களுக்கு டிக்கெட் 60 ரூபா தான், ரொம்ப 60 ரூபா அப்படியே அழைச்சிட்டு போய் திருவாவடுதுறையில முதல் காண்டமும் அப்படியே அங்கிருந்து கூனம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போய் இரண்டாவது காண்டத்தை கூனம்பட்டி ஆதீன வெளியிட்டு ஒரு விழா நடத்தணும். கச்சியப்பனுடைய அந்த அற்புதமான நூலை வெளியிடுகிற பாக்கியத்தை இந்த 3 சங்கத்துக்கும் சுவாமி கொடுத்தார். அது எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, இந்த நூல் வெளியே வராத நூல் அது. அப்படி மறைந்து கிடந்த பொக்கிஷம் இது. இதை படிக்க படிக்க இனிமையா இருக்கும். நான் என்னுடைய சொந்த அனுபவத்துல இந்த நூலை அச்சிட்ட பிறகு இந்த நூலை படிக்க படிக்க வாழ்க்கையில கஷ்டங்கள் எத்தனையோ தீர்ந்துருச்சு எனக்கு. குறிப்பாக பொருளாதார கஷ்டம், பண கஷ்டம், பண கஷ்டத்தை எல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு அருமையான நூல். மதுரையில தியாகராஜர் கல்லூரியில அங்கே டாக்டர் ராதா தியாகராஜன் என்று சொல்லி ஒரு பெரிய கோடீஸ்வரர் அந்த அம்மா, காரைக்குடி யூனிவர்சிட்டியில வைஸ் சான்சலர் இருந்தாங்க. அவங்க என்னை கூப்பிட்டு தியாகராஜர் கல்லூரியில 7 நாள் இந்த விநாயகர் புராணத்தை நடத்தணும்னா 6225 பாட்டையும் 7ஆல வகுத்தோம்னா பாருங்க என்ன ஆகும், கிட்டத்தட்ட 900 பாட்டு ஒரு நாளைக்கு. அப்படி 7 நாட்கள் இந்த புராணத்தை 7 தலைப்பை கொடுத்து 6 மணிக்கு கரெக்டா அமெரிக்கன் காலங்க தியாகராஜர் கல்லூரி ஆடிட்டோரியம், பெரிய ஆடிட்டோரியம், ஸ்டேஜ் பார்த்தா அருமையான அந்த ஸ்டேஜில் வேறு உட்கார்ந்தா பார்த்தா அவ்வளவு பேரும் தெரியும், யார் தூங்குறாங்க, யாரு முழிச்சுட்டாங்க, யாரு பயந்தாங்க, பின்னால் இருந்து சீக்கிரம் முடிக்க மாட்டேங்கன்னு சொல்றதுன்னா காதுல விழுவாங்க. அப்படி ஒரு உயர்ந்த மேடை. 6 நாள் அப்படி பிரசங்கம் முடிச்ச உடனே டக்குன்னு அந்த சீடி கையில் கொடுத்துருவாங்க. அன்னைக்கு இப்ப பேசின சீடி இதெல்லாம் என்கிட்ட இருக்கு, 7 சீடி விநாயகர் புராணம். இதனோட அவ்வளவு சுருக்கம். அந்த அம்மா அவங்க கையினாலேயே எனக்கு நெய் ஊத்தி பரிமாறுவாங்க. பெரிய கோடீஸ்வரன், பக்கத்துல போக முடியாது. கப்பலூர்ல அவங்களுடைய பங்களா அந்த மில்லுக்கு நடுவில் இருக்கும், யாரும் போக முடியாது. நமக்கு தனி மரியாதை. விநாயகர் கொடுத்து சொல்றேன், கச்சியப்ப கொடுத்த பிச்சை அது, அதுக்குள்ள நம்ம போகவே முடியாது. பணம் வேண்டாங்க, பணம்னா எனக்கு வேண்டாங்க, பணம் எவ்வளவு இல்லை, வியாபாரம் பண்ணலேன்ட்டேன். அந்த அம்மா விட மாட்டேன். டெய்லி மத்தியானம் சாப்பிட, என் தம்பி வீடு மதுரையில இருக்கு, அங்கெல்லாம் இங்க சாப்பிடக்கூடாது, இங்கதான் சாப்பிடணும். அவங்க வீட்டை அப்படியே அவங்களே நெய், என் வாழ்க்கையில அப்படி நெய் ஊற்றி சாப்பிட்ட நானே கிடையாது. இங்கெல்லாம் அம்மா சமைச்சா நெய் வரும், என்னடா விரதத்துக்காக எப்படியாவது எங்க வீட்டுல தயார் பண்ணி கொடுத்துருவா. அங்க அப்படி 7 நாளும் நெய்யிலேயே ஊறி போயிடும். அப்படி ஒரு அருமை வழிபாட்டை விநாயகர்.